திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலக்குண்டைச் சேர்ந்த ரத்தினம், முத்துலட்சுமி, பிச்சையம்மாள் ஆகியோர் 100 நாள் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது சாலையில் சென்று ஓரமாக நடந்து சென்றபோது ஆட்டோ மோதி படுகாயமடைந்தனர். இந்த விபத்தில் முத்துலட்சுமி, பிச்சையம்மாள் ஆகியோர் படுகாயமடைந்தனர். ரத்தினம் என்பவர் பரிதாபமாக சம்பவ இடத்தில் இறந்தார். இதனை கண்டித்து ஊர் பொதுமக்கள் மதுரை பெரியகுளம் செல்லும் சாலையில் வத்தலக்குண்டு போலீஸ் நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆட்டோ ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய டிரைவரை கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் நீண்ட நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை வத்தலக்குண்டு போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவாக கைது செய்வதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் வத்தலக்குண்டு பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வணக்கம், இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.